லக்கு புக்கானா மக்கு கூட மகாராஜாவா. தங்கச்சுரங்க தொழிலாளி பாதாள இறங்குனா, ஆனா மீண்டும் வேதாளம் மரத்தில் மேறி விட்டது. மூன்று கோடி மக்களுக்கு ஏழைகளுக்கு பிரதமர் ஆவாஸ் யோஜனா வீடு, தங்கவயல் தங்கச்சுரங்க குடும்பத்திற்கு தெரு ஓடு. அப்பீல் போயிருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. வாபீஸ் வாங்கிடு, கேஸ் வாபீஸ் ஆனா செட்டில்மெண்ட் ஆகுது இல்லையா?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை.
வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். லக்கு புக்கானா மக்கு கூட மகாராஜாவா. என்னது லக்கு புக்கானா மக்கு கூட மகாராஜாவா? அந்த மாதிரி லக்கு புக்காயி சில பேர் ஊர்ல மகாராஜா ஆகுறாங்க. அந்த மகாராஜா மகாராஜாவே இருக்கும். எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்னொரு பழைய நாள் இந்த மகாராஜா யாரு, இந்த மகாராஜா வந்து எங்க போறாருன்றது வந்து அப்புறம். அதுக்கப்புறம் தங்க சுரங்க பிரச்சனை சில நாளா யூடியூப்ல பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ரொம்ப பரவலா போய் நிக்குது. நாளைக்கு காலையில எல்லாம் எஸ்பிஐக்கோ கனரா பேங்க் போனதுலயும் மோடி கவர்மெண்ட் காசு போடுற மாதிரி இருக்குது. ஓ, உங்க நூறு கோடி வந்துட்டு. இது என்ன தெரியுமா, தினத்தந்தியில் ஒரு கன்னித்தீவுன்னு கதை வரும். கன்னித்தீவு இது தினத்தந்தியில, அதுக்கு முடியவே இல்லை. அது மாதிரி தான் பிஜிஎம்எல். அப்புறம் என்ன சொல்லுவோம், வேதாளம் மீண்டும் மரத்தின் மேல் ஏறி விட்டது. அதே தான் அடுத்த அஞ்சு வருஷம் இவருக்கு பீரியட் முடியும். யாருது, நம்ம மல்லேஷ் சாருது. அவர் என்ன சொல்லலாம், கவர்மெண்ட் மாறிடுச்சு, அவர் மாறிடுச்சுன்னா. அவர் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ணனை பத்தி பேசுறேன். முயற்சி எடுத்துக்கிறார், அவர் முயற்சிக்கு வெற்றி. யாருக்கு? கே ஆர் கே ராஜேந்திரன் நான் வாழ்த்துறேன். ஏன்னா அவர் மாணவ பருவத்திலிருந்து தங்கவயல் பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாரு. நல்ல சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர். அவருக்கு எப்பவுமே மூன்று முகம், பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், சிந்திக்கவும் தெரியும். இன்னொருத்தர் சொல்லி எழுதவும் மாட்டாரு, இன்னொருத்தர் சொல்லி பேசவும் மாட்டாரு. ஆனா இவர் சொல்லி நிறைய பேர் எழுதிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அந்த வகையில இப்ப எம்பி என்ன பண்றாருன்னா இழுத்துன்னு போறாரு. இப்ப நம்ம பூத்தறி இல்லையா, அது மாதிரி கண்டிப்பா வா, இந்த ஊர்ல ஆயிரம் பேர் செத்தான் தொழிலாளி, நீ தயவு செஞ்சு சால்வ். இதை தான் முன்சாமி கூட அண்ணன் சொன்னாரு. யாரு, எம்பி முன்சாமி இருக்கும்போது சொன்னாரு. எம்பி முன்சாமி பாராளுமன்றத்துல பேசினாரு. இப்ப இருக்கிற மல்லேஷ் சாரு பார்லிமெண்ட்ல பேசினாரு. பேசுனதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுதான் உண்மை. இப்ப என்னுடைய கருத்து நீங்க கேட்டால் நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு முடிவும் யாரும் எடுக்க முடியாது பிஜிஎம்எல் விஷயத்துல. நீதிமன்றத்துல வழக்கு இருக்குது, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது இப்ப எக்ஸாம்பிள் ஆர்டி அப்ளை பண்ணுங்க. கேஜிஎஃப் பிஜிஎம்எல்க்கு ஆர்டி அப்ளை பண்ணா கேஸ் பெண்டிங்கிறதுனால என்னால எதுவும் ஆன்சரை கொடுக்க முடியாது. R T I act two thousand five section five பிரகாரம் கொடுக்கலாம். எதுக்கு இந்த இதை காமிச்சிருவான் பேசிக் கோர்ட்டை. இப்ப கூட சொல்றேனே, ஏதோ டிசைட் பண்ண முடியாது டெல்லியில. ஏன்னு சொல்லி செகண்ட் பெஞ்ச்ல அப்பீல் போயிட்டாங்க இல்லையா.
ஃபர்ஸ்ட் பெஞ்ச் வந்து சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்டோட எம்ப்ளாயி செட்டில் பண்ணோம். நம்மளாம் ரொம்ப குஷி ஆயிடும், ஐயோ ஒரு நாள் நல்ல தீர்ப்பு வந்துச்சுன்னு. உடனே வந்து அப்பீல் போறாங்க. சில பேர் சொன்னாங்க அப்பீல் போறது, நான் சொன்ன அப்பீல் போறாங்கன்னு போயாச்சு. போனதுல இவர் இறந்துட்டாரு. யார் இறந்துட்டாரு? சசிரஞ்சன் சார் இறந்துட்டாரு. அவருக்கு வந்து எல்லா கதையும் தெரியும். நன்மதி செல்வன் நன்மதி செல்வன் நன்மதி செல்வன் இருக்கும்போதே அது அப்பீல் ரெடி பண்ணாங்க. அப்பீல் ரெடி பண்ணி இப்ப செகண்ட் பெஞ்சுக்கு போயிட்டு இருக்கிறதுனால நான் சொல்றது மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இது இதனுடைய வழக்கு நீதிமன்றத்துல இருக்குது. எப்படி முடிவாகும் கவர்மெண்ட்? கோர்ட் டிசைட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவர் அதிகாரத்தை எப்படி காட்டணும்னு சொன்னா மல்லேஷ் பாபு, மரியாதைக்குரிய மல்லேஷ் பாபு, ஒரு எம்பிக்கு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய அதிகாரத்தை உங்களுடைய பவர் எங்க காட்டணும்னா எம்பி கிட்ட காட்டணும். காட்டி கேஸை வித்ட்ரா பண்ண சொல்லணும். வாபஸ் எந்த கேஸ செகண்ட் பெஞ்சுக்கு போய்க்குதுல பிஜிஎம்எல், அது வாபஸ் வாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் செட்டில்மெண்ட் ஆகுது. அப்பீல் போயிருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க, வாபஸ் வாங்கிடு, கேஸ் வாபஸ் ஆனா செட்டில்மெண்ட் ஆகுது இல்லையா?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
ஆயிரத்தி ஐநூறு கோடிக்குதுன்னு சுட்டி காட்டி பேசினாரு எம்பி. ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து வே பண்ணு, தொழிலாளர் பிரச்சனை தானே, தங்கச்சுரங்கம் ஆயிரத்தி அறுநூறு கோடி கட்டணும், அது யார் கட்டுறதுன்றாரு. வே பண்ணு. எங்க அண்ணன் விஜய் மல்லையா எத்தனையோ கோடி தூக்கி ஓட்டாரு. என் மச்சானோ மாமனோ யாரோ ஒருத்தர் மீனோ மீரா மோடி எத்தனையோ கோடி லோன் வாங்கி வெளிநாட்டுக்கு ஓட்டாரு. சாதாரணமா ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி இந்த ஊரை உருவாக்குன தொழிலாளி அந்த கம்பெனி ஆயிரத்தி அறுநூறு கோடி வந்து பெரிய விஷயம், அதை வேவ் பண்ணலாம். அதனால அப்பீல் போகிறத வந்து எம்பி வந்து எம்டி கிட்ட பேசி மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ் மினிஸ்டர் சந்திச்சு வித்ட்ரா பண்ணோம். அதுக்கப்புறம் காலையில பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஹெட்லைன்ஸ் இருந்துச்சு, எல்லாத்துலயும் ஹெட்லைன்ஸ் பேப்பர் என்னன்னு பார்த்தா நடுத்தர மக்கள் ஏழை மக்களுக்கு மூணு கோடி வீடு கட்டி தராங்களாம். த்ரீ க்ரோர்ஸ் வீடு இப்ப கட்ட போறது இந்தியால. நான் என்ன கேக்குறேன், நீ எங்களுக்கு வீடை கட்டி தராத, இருக்கிற வீட இருக்கிற வீட்டை பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனையில கொடுத்துரு. பிஜிஎம்எல் இருக்குது இல்லையா, இதே கொடுத்துரு, அதுல சேர்த்துரு. எல்லாமே எல்லாம் பிபிஎல் கார்டு வச்சுக்கிறாங்க, இடம் தான் பிஜிஎம்எல், எல்லாம் அவங்க அவங்க கட்டின்னு தானே. அதனால வந்து இதற்கான நடவடிக்கை தங்கவயல் நகரசபையை எடுக்கணும். சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் மூணு பேருக்கு தான் அதிகாரம். நம்ம என்ன போல உன்ன போல ஒரு போராட முடியும், பிரதிபண்ண பண்ண முடியும், போராட முடியும். பட் இப்போ அதிகாரம் யாரு இருக்குதுன்னா நகரசபை. நகரசபையில தீர்மானம் பண்ணிட்டோம். பிரதமர் ஆவாஸ் யோஜனால பிஜிஎம்எல் வீடுகள் எல்லாம் சொந்தம் பண்ணோம், தீர்மானம் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டோம். சட்டசபையில எம்எல்ஏ பேசுவாங்க, அங்க தீர்மானம் நிறைவேற்று. அதுக்கப்புறம் எம்பி பண்ணிட்டோம். பார்க்கலாம் சக்சஸ் ஆகுதா என்னன்னு பார்க்கலாம். பட் என்ன பொறுத்தவரையில தங்கச்சுரங்க பிரச்சனை மீண்டும் வேதாளம் மரத்தின் மேல் ஏறிவிட்டது.